பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி devanathan yadhav அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
இங்க இருக்கிற மக்கள் பெரும்பிடுகு முத்தரையர் தெரியுமா? தெரியாது. ராஜராஜ சோழன் தெரியுமா? தெரியாது. அக்பர் தெரியுமா? <laughs> இல்ல. இங்க இருக்கின்ற நம்முடைய மூதாதையர்கள் பெரும்பிடுகு முத்தரையரே நமக்கு தெரியாது, வேலு நாச்சியார் அம்மாரே தெரியாது, மருது சகோதரர்களை தெரியாது. மருது சகோதரருக்கு செல்ல வைக்கிறேன்னு 40 வருஷம் ஏமாத்திட்டு இருக்காரு. நான் இங்கே உறுதியோடு கூறுகிறேன், ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு, வெற்றி பெறுவோம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி மருது சகோதரர்கள் சிலை வைக்கப்படும். 2 ஆண்டுகளில் இங்கே விவசாய பண்ணையில் வேளாண் பல்கலைக்கழகம் இங்கே திறக்கப்படும். 2 வருடத்தில் தொழிற்சாலை அமைக்கப்படும். வெற்றி பெற்ற 2 மாதத்துக்குள் மதுக்கடைகள் சீல் வைக்க அனைத்து ஏற்பாடுகள் செய்யப்படும். விவசாய பணம் வருதா? விவசாய பணம் 2000 2000 வருதா? அது யார் கொடுக்கறது? மோடி ஐயா தராரு. அது எவ்வளவு அமைதியா தராரு. ஆனா 1000 ரூபாய் கொடுத்துட்டு இவங்க பண்ற அலும்பல் இருக்க கிடைக்கல. உரிமைத்தொகை 1000 ரூபாய் கொடுத்து விட்டு உங்கள் வீட்டிலிருந்து குறைந்தது 4000 ரூபாய் திருடுகிறார் முதலமைச்சர். சாராய கடைக்கு போறாங்களா? உங்க வீட்டுல போறாங்கல்ல? மாசத்துக்கு 3000 4000 செலவு பண்றாங்களா? அது எல்லாம் ஸ்டாக் பாக்கெட்டு போயிட்டுது. 10,000 குடிக்கிறாங்களா? ஆக அந்த 1000 ரூபாய் கொடுத்து விட்டு சாராயம் விற்று அதில் வருகின்ற லாபத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் 1000 ரூபாயை பிச்சை அளிக்கிறார் உங்களுக்கு. இந்த முறை தாமரைக்கு வாக்களிங்கள், மதுக்கடைகளை உடனே மூடுவோம். உடனே. நான் மதுக்கடையில மூடுறேன்ன உடனே சில அறிவுஜீவிகள் இருப்பாங்க, இவருனா எம்பிக்கு நின்றுட்டு மதுக்கடையை மூடுறேன்றார். மரியாதைக்குரிய அறிவுஜீவிகளே, நான் கூறுவது, மதுக்கடையை மக்களின் ஆதரவோடு பாராளுமன்ற உறுப்பினர் சீல் வைப்பேன். அன்றைய தினம் இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை வாக்காளர் பெருமக்களும் வருவார்கள். முடிந்தால் காவல்துறை தடுத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் ராணுவத்தை வரவழைத்துக் கொள்கிறோம். மக்களின் விருப்பத்திற்கு மீறி எது நடந்தாலும் இது ஜனநாயக நாடு. காவல்துறை ஜனநாயகத்துக்கு தான் ஒத்துழைக்க வேண்டும். நீங்கள் காவல்துறையை கட்டவிழ்த்து விட்டு எங்களை தடுக்க முடியாது. அதனால் எங்கள் உயிரே போனாலும் சரி, மதுக்கடை என்னுடைய தலைமையில் இங்கே மூடப்படும். அதே போல இங்கே யாருக்குமே பெரும்பிடுகு முத்தரையர் தெரியவில்லை. அவருடைய வரலாறு தெரியுமா? எவ்வளவு பெரிய மன்னர், நம்முடைய முத்தரையர் சமூகத்திலே மிக மன்னர், இந்த பகுதியை கட்டி ஆண்டவர். அவர் காலத்திலேயே ஜனநாயக முறைப்படி ஆட்சி செய்தவர். ஒவ்வொரு கிராம தலைவரை நியமனம் செய்து அவர்கள் கூறுகின்றதை மட்டும் அந்த கிராம தலைவரையும் மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இது போன்ற ஒரு ஜனநாயகவாதியே நமக்கு தெரியாது. ஆனால் நாம் இங்கே வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்றவுடன் பெரும்பிடுகு முத்தரையர் சிலையை இங்கே பிரம்மாண்டமாக நாம் சேர்த்து வைப்போம். வேலு நாச்சியாரே தெரியாது. வேலு நாச்சியார் அவர்கள் ஆங்கிலேயனை ஓட ஓட விரட்டினார்கள், சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள், தன் உயிரை கொடுத்தார்கள். அவர்களை பற்றி தெரியாது. அவர்கள் பெயரிலே, வீரமங்கை வேலு நாச்சியார் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகத்தை இங்கே அமைப்போம். இந்த மூதாதையர்களின் வரலாறெல்லாம் ஏன் கூறுகிறேன் என்றால், நம்மை பற்றி நம்முடைய வரலாறு சொல்ல வேண்டும். இந்திய தேசம் நேற்று பிறந்தது அமெரிக்கா. 250 வருஷத்துக்கு முன்னால் தான் பிறந்தது அமெரிக்கா. ஆனால் நம் தேசம் பிறந்தது கல் தோன்றி மண் தோன்றா காலத்து. எத்தனை வருஷமே தெரியாது. ஆனா நம்முடைய அதிகாரம், நம்முடைய நாகரிகம் எல்லாவற்றையும் சீரழித்தது ஆங்கிலேய அரசு. அந்த ஆங்கிலேய அரசை பின்பற்றி திராவிட அரசு சீரழித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சிவகங்கை மண்ணிலே சிதம்பரம் சீரழித்துக் கொண்டிருக்கிறார். இந்த முறை சிதம்பரத்தை அமர வைத்துவிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக எங்களை அனுப்புங்கள். தாமரைக்கு வாக்களியுங்கள். தொழிற்சாலை திறக்கிறோம், தொழிற்சாலை திறக்கிறோம், மதுக்கடைகளை மூடுகிறோம். ஜெய்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி devanathan yadhav அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.